வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா இந்த Lower control arm தாங்க. இது நம்ம ஆல்ரெடி இது என்ன கேம் பிளே பண்ணுது நம்மளோட சஸ்பென்ஷன் சிஸ்டம்லன்னு இதை பத்தி நல்லா பேசியிருக்கிறோம். இந்த Lower control arm மல்டிலிங்க் சஸ்பென்ஷன்னாலுமே வரும். அப்புறம் நம்ம இதுல வந்து மெக்பர்சன் ஸ்டட் டைப் பார்க்குறோம், டபுள் விஸ்போன், இது எல்லாத்துலயுமே வரும். இதை Lower control ஆர்ம்னு சொல்லுவாங்க, விஸ்போன் சொல்றேன் இல்லையா, அதுன்னு சொல்லுவாங்க. இது என்ன பண்ணோம் அப்படின்னா இதுதாங்க வெஹிக்கிளோட வெயிட்டை தாங்கிக்கிட்டு இருக்கோம். சேம் டைம் வீல் இருக்குது இல்லையா, அது ரஃப் ரோட்ல டிராவல் பண்ணும்போது இது இங்க வந்து பாருங்க எங்க இருக்கும் அப்படின்னு, இந்த இடத்துல இருக்குங்க எக்ஸாக்டா. இதான் சப்ஃப்ரேம், நம்ம கழட்டி வச்சிருக்கிறோம். ஸோ இது இந்த மாதிரி தான் இருக்கும். வீல்ல நக்கில்ல இது வந்து போய் கனெக்ட் ஆயிருக்கும். பள்ளம் மேட்ல போறப்போ இந்த மாதிரி இது வந்து வீல் அந்த ஷாக்ஸை இது வாங்கிக்கிட்டு இருக்குங்க. இது வாங்கின போக இருக்கக்கூடிய ஷாக்ஸ் தான் இந்த ஷாக் அப்சர்வர் இருக்குது இல்லையா, இதுக்கு டிராவல் ஆகும். ஸோ இது வந்து வீல் பாதி ஷாக்ஸை வாங்கிக்கிடும், அப்சர்வ் பண்ணிக்கிடும் டயரோட ஃபிளெக்சிபிலிட்டிங்கனால. அதுக்கப்புறம் இது கொஞ்சம் ஷாக்ஸை வாங்கிக்கும். அதுக்கு மேல வரக்கூடிய அந்த ஷாக்ஸ் தான் இங்க ஷாக் அப்சர்வருக்கு வந்து டிராவல் ஆகும். ஸோ இங்க என்ன நடக்குது அப்படின்னா வீல் வந்து பாத்தீங்க அப்படின்னா லீனியர் மோஷன் இருக்கும். ஸோ ஃபார்வர்ட்ல அப்படி போய்கிட்டு இருக்கும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெசிப்ரோகேட்டிங் மோஷன் ஆகுங்க இந்த இடத்துல. ஸோ ரெண்டுமே கொலாப்ஸ் ஆகுது இல்லையா, வீல் இந்த டைரக்ஷன்ல போகுது. ஸோ அதோட இப்போ ஸ்டீரிங் டைனமிக்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா வீலோட டைரக்ஷன் வந்து இந்த பக்கமா இருக்கும். நம்ம ஆனா இதோட டைரக்ஷன் பாத்தீங்க, டைரக்ஷன் ஆஃப் மோஷன் பாத்தீங்க அப்படின்னா வெர்டிகலா இருக்குங்க. ஸோ அந்த இம்பாக்டா தாங்கணும் இல்லையா, வீல் வந்து ஒரு பள்ளத்துல போய் உழுது ஏறும்போது முட்டுறது இது இங்க இந்த மாதிரி இங்க ஷேக் ஆகும் இல்லையா, அதை தாங்குறதுக்கு தாங்க இந்த புஷ் கொடுத்துருக்குறாங்க ரைட்டா. அந்த ஷேக்கை தாங்குறதுக்கு தான் இந்த புஷ் டிசைனை பாருங்களேன், இந்த புஷ்ஷை பாருங்களேன் இந்த மாதிரி இருக்குன்னு. இது என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு ரெசிப்ரோகேட்டிங் மோஷனையும் இது வாங்கணும். சேம் டைம் வீல் வந்து ஷேக் ஆகும் இல்லையா, ஒரு சின்ன சவுத்துல போய் முட்டும் போது இந்த ஷேக் ஆகும் பாருங்க, அந்த ஷேக்கை இதுதாங்க உள்வாங்கணும். ஸோ இந்த புஷ் வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டா இருக்கும், இது வந்து கொஞ்சம் ஹார்டா இருக்குங்க. இது எவ்வளவு ஹார்டா இருக்கும், எவ்வளவு நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து இது தாங்கும் அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோல சொல்லிடுறேன். இப்போ எதுக்கு நம்ம இதை எடுத்திருக்கோம் அப்படின்னா நம்ம நிறைய வீடியோல பார்த்துருக்கிறோம். இந்த மாதிரி Lower control arm push மாத்துறதுக்கு முன்னாடி வீல் அலைன்மெண்ட் ஒரு டைம் பார்த்து அதோட கேம்பர் வேல்யூ வந்து கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க. இந்த புஷ் இருக்குது இல்லையா, இங்க வாங்க தெரியும், இங்க பக்கத்துல வந்தீங்கன்னா இங்க வந்து பாருங்களேன், இந்த புஷ் வந்து இதுல வந்து இந்த லோ பால் ஜாயிண்ட கலத்திட்டோம், இந்த இடத்துல வரும். ஆக்சுவலா இந்த புஷ்ஷுக்கு பதில் தாங்க இந்த புஷ், இந்த புஷ் தாங்க இந்த புஷ், இந்த புஷ் வந்து இந்த இடத்துல இருக்கும். ஓகேவா? அப்புறம் இந்த புஷ் தான் இதுல வந்து ஹைட்ராலிக் பிரஸ் வச்சு பிரஸ் பண்ணுவோம். இதை வெளியே எடுத்து வச்சிருக்கிறோம். இது போகல அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க புஷ். இந்த Lower control arm ல நம்ம டிஸ்மேண்டில் பண்ணாம இருக்கோம் இல்லையா, இதுல பார்த்தாலுமே இது ஃபெயிலியர் ஆகாத மாதிரி தாங்க இருக்கும். பட் ஆனா இங்க பக்கத்துல வந்து பாருங்க எந்த அளவுக்கு ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படின்றது நல்லா தானே தெரியுது. இப்போ இந்த வண்டி வந்து பள்ள மேட்ல ஏறி இறங்குறப்போ தெரியுதா, இந்த ரப்பர் வந்து இதுல பிரேக் ஆயிருச்சு அப்படின்றது. இப்போ நார்மலாக பார்க்கும்போது அது தெரியல இல்லையா? பட் ஆனால் நம்ம வந்து பள்ளம் மேட்டில் ஏறி இறங்குறப்போ இந்த மாதிரி தாங்க வந்து தெரியும். பார்த்துக்கோங்க, இந்த இடம் தான் பிவட் பாயிண்ட். இதில் தான் போல்ட் வந்து ஹோல்ட் ஆகிருக்கும். ஸோ இந்த இடத்துல அன்வான்டா இந்த ஹோல் வந்து நிறைய பேர் கேட்டால் சொல்லிடுவீங்க, இதில் வந்து தேவையில்லாத டெபாசிட் ஆகிருக்கும், சகதி சேறு வாட்டர் எதுவும் டெபாசிட் ஆகிருக்கும். ஸோ அதனால ரஸ்ட் ஆகாம இருக்கிறதுக்காக இந்த ஹோல் கொடுத்துருக்காங்கன்னு. பட் இந்த இடத்துல அன்வான்டா 1 2 3 4 5 6 7 இந்த ஒரு ஹோல் கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த ஹோல் எதுக்கு அப்படின்னு நான் நிறைய வீடியோல கேட்டிருக்கிறேன் நிறைய பேர்கிட்ட. அது எதுக்கு அப்படின்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிகமான ஸ்ட்ரெஸ் வந்து ஜென்ரேட் ஆகுங்க. இந்த வீல் வந்து மேல கீழே போகும்போது இந்த இடம் லாக் ஆயிட்டுன்னு வைங்க. இங்க வாங்க காட்டுறேன். இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த இடம் மேல கீழே போனோம். சப்போஸ் இந்த இடம் வந்து கம்ப்ளீட்டா புஷ் கட் ஆயிருச்சு, இந்த மெட்டல் வந்து இங்க கீழே வந்து பிடிச்சிக்கிட்டு இல்ல இங்க லாக் ஆகுது, இல்ல ஒரு கல்லோ ஏதோ இது உள்ள போய் ஸ்டக் ஆயிருச்சு அப்படின்னா இந்த இடம் இருக்கு இல்லையா, மெட்டல் வீல் மேல போகணும். பட் இது இந்த புஷ்ஷோட மோஷன் வந்து கம்ப்ளீட்டா வந்து ரெஸ்ட்ரிக்ட் ஆயிருங்க. ஸோ ஏதோ ஒரு கல் இதுக்கு இடையில போய் இருந்துகிட்டு இல்ல இங்க வந்து இதாயிருச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா இந்த இடத்துல ஸ்ட்ரெஸ் நிறைய ஜென்ரேட் ஆகும். உடனே நிறைய பேர் இல்ல ஸ்ட்ரெயின் இந்த பக்கம் ஜென்ரேட் ஆகும்னு சொல்லுவீங்க. அக்கார்டிங் டு ஹூக்ஸ்லா ஸ்ட்ரெஸ் டைரக்ட்லி ப்ரொஃபஷனல் டு ஸ்ட்ரெயின் சொல்லுவோம் இல்லையா. இப்போ ஓகே, நம்ம இப்போ வந்து இந்த இடத்துல ஸ்ட்ரெஸ் ஜென்ரேட் ஆகுது இல்லையா, அதனால இதுல வந்து ரிங்கிள்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, ரிங்கிள் ஃபேஸ்ல வரக்கூடிய அந்த சுருக்கம் இல்லைங்க, மெட்டல்ல வரக்கூடிய ரிங்கிள், மெட்டல்ல லைட்டா ஃபோல்ட் ஆகும் இல்லையா, ஒரு சுருக்கு விழும் இல்லையா, அதை வந்து அவாய்ட் பண்றதுக்கு தாங்க இந்த எக்ஸ்ட்ரா இந்த ஹோல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுதான் தேவையில்லாம சேசி இருக்கு இல்லையா, காரோட சேசிஸ், அது அப்புறம் இந்த இருக்கு இல்லையா, இந்த சேசி வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம இதே லாரி பஸ்ல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னோம்னா இந்த கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒரு ஹோல் தெரியுது இல்லையா. இந்த மாதிரி ஹோல் எல்லாமே அந்த ரிங்கிள்ஸ் இருக்கு இல்லையா, ஸ்ட்ரெஸ் அதிகமா அந்த ஏரியால ஜென்ரேட் ஆகுது. ஸோ அந்த ரிங்கிள் ஜென்ரேட் ஆகுறதை வந்து குறைக்கிறதுக்கு தாங்க. ஸோ அதை பத்தி தெரியணும் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ நம்ம இப்போ அந்த ரிங்கிள்ஸை வந்து அவாய்ட் பண்றதுக்கு தான் இந்த இடத்துல ஹோல் கொடுத்துருக்குறாங்கங்க. இதே வந்து லோயர் கண்ட்ரோல் ஆம வேற, இது வந்து எல் டைப்புங்க, ஏ டைப் ஆம் இருக்கு கண்ட்ரோல் ஆம், அது போக ஐ டைப்பும் இருக்கு. ஐ டைப் எப்படி இருக்கும், எல் டைப் எப்படி இருக்கும், ஏ டைப் எப்படி இருக்கும் அப்படின்றத டிஃபரன்ஷியேட் பண்ணி ஒரு வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கிறோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏ டைப் கண்ட்ரோல் ஆம் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இனோவா வருது இல்லையா, இனோவா ஜைலோ அதுலலாம் அப்பராமா வந்திருக்கிறோம். ஐ டைப் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஓல்டு வேகனார் ஆம்னி இதுலலாம் வந்திருக்கோங்க லோவர் கண்ட்ரோல்.
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாங்க.